அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சிக்கன் கறி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கன் கறி செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், மல்லி, சீரகம், மிளகு, பெரிய சீரகம், கிராம்பு, பட்டை, மிளகாய் வத்தல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் மல்லி, சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை மட்டும் நம்ம சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் வதக்கி வச்சுருந்த எல்லாம் நம்ம மாற்றியாச்சு. இப்போ அதோட நம்ம வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மசாலாவை மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மசாலா ரெடி. இப்போ நம்ம சிக்கன் கறி செஞ்சுக்கலாம். சிக்கன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன், பெரிய வெங்காயம், தக்காளி, நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய சீரகம், கிராம்பு, பட்டை. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் பெரிய சீரகம், கிராம்பு, பட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதோட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதோட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அரை தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அதுலேயும் தக்காளி ஆட் பண்ணியிருக்கு. அதனால தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். அதனால் அரை தக்காளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதோட நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணி சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் சிக்கனை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சிக்கன் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாலாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் தேவையான அளவுக்கு நம்ம மிக்சி ஜார் அலசி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் சிக்கன் தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம குக்கரை மூடி விசில் வச்சுக்கலாம்.
குக்கரை மூடியாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர்லேருந்து ஒரு 4 விசில் விட்டுருக்கேன். 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் கறி ரெடி. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ இதில் மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் கறி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் கறி ரெடி. சுட சுட சாதம், சிக்கன் கறி, சிக்கன் வறுவல் ரெடி.